நம்ம ஐயப்பனை எப்படி வணங்குகிறோம், அந்த மண்டல பூஜையினுடைய இறுதி மற்றும் இந்த karthigai matham மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்துலாம் சொல்றா இல்லையா? எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மகர ஜோதியை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அந்த விரதத்தின் மூலமாக என்ன ஆகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, மாலை அணிந்து நம்ம விரதத்தினை மேற்கொள்ளும் பொழுது உள்ளிருக்கக்கூடிய ஆன்ம ஒளியானது மிகவும் பிரகாசித்துக் கொண்டே வருகிறது. அதனாலதான் மாலை போட்டவாளை பார்த்தோம்னா எப்படி கூப்பிடுவா? சுவாமி சரணம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? சுவாமி சரணம் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, karthigai மாதத்திற்கும் ஐயப்பனுக்கும் என்ன தொடர்பு? இந்த கார்த்திகை மாதத்திலே இப்படி ஐயப்பனுக்கு எல்லோரும் மாலை அணிந்து கொள்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. கார்த்திகை மாதத்திற்கும் ஐயப்பனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிருக்கார் இல்லையா? நமக்கு இந்த karthigai matham அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு விஷயம் நினைவிற்கு வரும். பெரும்பாலும் எல்லாருக்கும் என்ன நினைவிற்கு வரும்? கார்த்திகை தீபம் என்பது நினைவிற்கு வரும் அல்லவா? அதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுப்போம். இன்னொரு புறம் பார்த்தோம்னா நமக்கு அப்படியே இந்த கார்த்திகை மாதத்தில தான் அங்க வந்து சபரிமலையிலே சன்னதியை திறந்து வைத்திருப்பார்கள். மண்டல பூஜைக்காக முழுக்க முழுக்க எல்லாரும் அந்த தரிசனம் பண்றதுக்காக போறதுக்கு சௌகரியமா இருக்கும். ஒரு 4 நாள் மட்டும்தான் நடுவுல மூடுவா, மறுபடியும் திறந்துருவா. நமக்கு அதுக்கு அப்படியே கடைசி தை மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் திறந்திருக்கும். அதனாலதான் எல்லாரும் கார்த்திகை மாசத்துல மாலை போட்டுட்டு ஒரு மாசம் முழுக்க திறந்திருக்குங்கிறதுனால எல்லாரும் போறா அப்படிங்கிற மாதிரி நாம் வந்து ஒரு பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிறோம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். அந்த தாத்பரியத்தை முன்னிறுத்தித்தான் ஒரு விஷயத்தை சொன்னேன். karthigai matham அப்படின்னு சொன்னாலே நமக்கு எது நினைவிற்கு வர வேண்டும்? அந்த கார்த்திகை தீபம் என்பது நினைவிற்கு வரும்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஆக அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு என்ன பண்ணுவா? எல்லாருமே வீட்டுல வந்து அந்த தீபங்களை வரிசையாக ஏற்றி வைக்கிறோம். இறைவனை அந்த தீப ஒளியிலே தரிசிக்கிறோம். இது போக அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறதையும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த ஜோதி ஸ்வரூபனாக இறைவனை வழிபடுகிறோம் அல்லவா? இறைவன் வந்து அந்த அக்னி ஸ்வரூபமாக எழுந்து நிற்கிறார். அந்த ஜோதி வடிவிலே நாம் அவரை காண்கிறோம் அப்படிங்கிறது தானே இந்த கார்த்திகை தீபத்திற்கான தாத்பரியம். அதை அப்படியே இங்க கொண்டு வந்து லிங்க் பண்ணி பாருங்கோ. இங்கேயும் பார்த்தோம்னா நம்ம ஐயப்பனை எப்படி வணங்குகிறோம், அந்த மண்டல பூஜையினுடைய இறுதி மற்றும் இந்த karthigai matham மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்துலாம் சொல்றா இல்லையா? எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மகர ஜோதியை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அந்த மகர ராசியிலே சூரியன் உள்ளே நுழைகின்ற அந்த நேரத்திலே ஜோதி ஸ்வரூபனாக இறைவனை வழிபடுகிறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
எப்படி அந்த ஜோதியிலேயே துவங்கி மறுபடியும் அந்த ஜோதியிலேயே நாம் இறைவனை முடிக்கிறோம் அந்த விரதத்தினை அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். அதாவது இறைவனை ஜோதி ஸ்வரூபனாக நாம் முழுமையாக வழிபடுவதற்கு முதலிலே அந்த ஜோதியானது எப்பொழுது ஏற்றப்பட்டது? கார்த்திகை மாதத்திலே ஏற்றப்பட்டது. அந்த கார்த்திகை மாதத்திலே நாம் விரதத்தினை மேற்கொள்கிறோம். விரதத்தினை துவக்குவதற்காக அந்த மாலைகளை அணிந்து கொள்கிறோம். அதனை தொடர்ந்து விரதம் இருந்து கொண்டே வரோம். அந்த ஜோதியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ஏத்திண்டே வரோம். எப்படி விரதத்தின் மூலமாக அந்த ஜோதி வடிவிலே இறைவனை தரிசித்து நம்முடைய மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஒளியினை தூண்ட வேண்டும்னு சொல்றார். இந்த கார்த்திகை அப்படின்னு வரும்பொழுது அந்த கிருத்திகை நட்சத்திரம்ங்கிற ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அந்த கிருத்திகையினுடைய தேவதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அக்னி அப்படிங்கிற ஒரு தேவதையை சொல்லுவார். அக்னிர்ணப்பாது கிருத்திகா அப்படின்னு வேதம் சொல்லும். ஆக அக்னிர்ணப்பாது கிருத்திகா என்று சொல்லி அந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாகவே அந்த அக்னியை பார்க்கிறார்கள். அந்த அக்னி என்பதுதான் ஜோதியாக ஒளிர்கிறது. அந்த ஜோதியிலே தான் இறைவன் இருக்கிறார். அந்த ஜோதியினை நாம் ஏற்றி வைத்து முதலிலே நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஒளியினை ஏற்றுகிறோம். மெதுவாக விரதம் இருந்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளிருக்கக்கூடிய அந்த ஜோதியை நன்றாக பிரகாசிக்க செய்கிறோம். அந்த விரதத்தின் மூலமாக என்ன ஆகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, மாலை அணிந்து நம்ம விரதத்தினை மேற்கொள்ளும் பொழுது உள்ளிருக்கக்கூடிய ஆன்ம ஒளியானது மிகவும் பிரகாசித்து கொண்டே வருகிறது. அதனாலதான் மாலை போட்டவாளை பார்த்தோம்னா எப்படி கூப்பிடுவா? சுவாமி சரணம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? சுவாமி சரணம் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவா. இறைவா நீ, அதாவது மாலை போட்டு இருக்கிறவா எல்லாருடைய உடம்புக்குள்ளேயுமே சுவாமியே இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிதான் பாவிச்சு என்ன பண்ணுவா? வயது வித்தியாசம் பார்க்காம எல்லோரும் ஒருவருக்கொருவர் அந்த கால்களிலே விழுந்து வணங்குவார்கள் தெரியுமா? சுவாமி சரணம் சுவாமி சரணம்னு சொல்றா இல்லையா? அப்ப என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒளியானது ஏற்றப்படுகிறது. அந்த ஆன்ம ஒளியானது ஏற்றப்பட்டு இந்த karthigai matham முழுக்க முழுக்க எப்படி தீப ஒளியால் நிரம்பி இருக்குமோ அதே போல நம்முடைய மனதிற்குள்ளாகவும் அந்த தீபத்தினுடைய ஒளியானது பிரகாசிக்க தொடங்குகிறது. கொஞ்சம் கொஞ்சமா பிரகாசிச்சுட்டே வந்து அதனுடைய கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எப்படி மேக்சிமமாக மிகச்சிறந்த ஒளியாக அந்த மகர ஜோதியினை தரிசிக்கிறது. அந்த மகர ஜோதியை தரிசிக்கும் பொழுது உள்ளிருக்கக்கூடிய அந்த பேட்டரியானது முழுக்க முழுக்க சார்ஜ் ஏறுகிறது. நமக்குள்ளாக அந்த தெய்வீக சக்தியானது வந்து இறங்கி விடுகிறது. இதுதான் இந்த கார்த்திகை மாதத்திற்கும் ஐயப்பனுக்கும் இடையே உள்ள தொடர்பு அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஐயப்பனையும் எப்படி தரிசிக்கிறோம்? மகர ஜோதி நாளிலே தரிசிக்கிறோம். கார்த்திகை மாதத்திலேதான் அந்த ஜோதியானது முதலிலே ஏற்றப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமா அது பெருசாயிண்டே வந்து மகர ஜோதியாக பிரகாசிக்கிறது. அந்த நேரத்திலே இறைவனை நாம் பரிபூரணமாக தரிசிக்கிறோம். ஆக கார்த்திகை மாதத்திலே மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து அந்த பார்த்த சாரதியினுடைய மைந்தனை தரிசிக்கும் பொழுது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய ஆன்ம ஒளியானது பிரகாசிக்கும்.
சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.